ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே டூ. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஓம் அரண் மகனே போற்றி.
ஓம் அரண் மகனே போற்றி.
ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் அழகா போற்றி.
ஓம் அழகா போற்றி.
ஓம் அபயா போற்றி.
ஓம் அபயா போற்றி.
ஓம் ஆதி மூலமே போற்றி.
ஓம் ஆதி மூலமே போற்றி.
ஷர்வா, இன்னைக்கு அம்மா செஞ்ச ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
சரி, ஃபைவ்க்கு எவ்வளோ மார்க் கொடுப்ப? துரு, நீ சொல்லு, எப்படி இருந்துச்சு ஃப்ரைட் ரைஸு?
செம்மையா இருந்துச்சு.
சரி, நீ ஃபைவ்க்கு எவ்வளோ கொடுப்ப?
ஃபைவ்.
Thank you. ரெண்டு பேரும் கொஞ்சம் லைட்டாக சிரிங்க.
லைட்டா சிரிச்சாவே ஃபுல்லா சிரிப்பா வருது.
இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக போச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.